இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
தமிழ் தேசியங்கிறது எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. We know only Indian nationalism. இராணுவ சொத்துக்களை எப்படி அரசாங்க சொத்துக்களை ஆக்கியிருக்காங்களோ, ரயில்வே சொத்துக்களை எப்படி அரசாங்க சொத்துக்களாக ஆக்கியிருக்காங்களோ, முஸ்லீம் சமுதாயத்துக்கு சொந்தமான வக்குப் சொத்துக்களையும் தனது அரசாங்க சொத்துக்களாக மாற்றுவதற்கான ஒரு சதி இந்த வக்குப் திருத்த சட்டத்தின் மூலம் அரங்கேறி கொண்டிருக்கிறது. குரானில் உள்ள சட்டத்தையே மாத்துறதாக சொல்லியிருக்கிறாங்க. குரானை மாத்துறதுக்கு இவன் யாரு சார்? குரானை மாத்துறதுக்கு யாரு? குரானில் சொல்லப்பட்டதை திருத்ததுக்கு யார் அவன்? ஏன்னா சட்டமன்றம் முடிவு பண்ணால் குரானை மாற்றிடுவாங்களா? இந்தியாவில் உள்ள ஜாதி ஒழிப்பு சொல்லியிருக்க, ஒழிச்சிட்டியா? இந்தியாவில் உள்ள மக்கள் எல்லாம் ஒரே அண்ணன் தம்பிகளாக வாழ வேண்டும் என்று சொல்லியிருக்கிற, அது சொன்னியா? டைரக்டிவ் பிரின்சிபல் அத்தனை இருக்கு. அத்தனை விட்டு விட்டு பொது சிவில் சட்டத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு பேசுறது இது அயோக்கியத்தனத்தில் அயோக்கியத்தனம். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம் சமுதாயத்துக்கு காலையிலிருந்து நாங்கள் சொன்ன அறிவுரை என்னன்னா, எல்லா மஹல்லா ஜமாத்துகளிலும் எல்லா மஸ்ஜிதுகளிலும் பள்ளிவாசல்களிலும் உள்ள உலமாக்கள், மார்க்க அறிஞர்கள் சரி, அந்த மஹல்லா ஜமாத்து நிர்வாகிகள் சரி, அவங்கெல்லாம் இன்னைக்கு காலையில் உட்காந்து என்ன பேசி முடிவெடுத்து சொன்னாங்க அப்படின்னா, நம்ம சமுதாயத்தின் சார்பாக இந்த தொகுதியில் உள்ள வாக்குகள் 80-85% குறையாமல் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கொடுக்கப்பட வேண்டும். ஒரு வாக்கு கூட சிந்தாமல் சிதறாமல் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சந்திரகுமார் அவர்களுக்கு உதயசூரிய சின்னத்தில் பொறிப்பதற்கு கொடுப்பதற்கு சமுதாயம் முழுவதும் ஒத்துழைக்க வேண்டும் என்ற ஒரு முடிவு இன்று எடுக்கப்பட்டது. அதை சொல்வதற்காகத்தான் மாண்புமிகு அமைச்சர் அவர்களையும் எம்பி அவர்களையும் நமது எம்எல்ஏ அவர்களையும் இன்று கூட்டி இந்த ஏற்பாடை நாங்கள் செய்து இப்போ கூட்டத்தில் முடிவெடுத்திருக்கோம். அந்த நேரத்தில் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் தந்ததற்கு உங்களுக்கு எனது நன்றி. ஓகேயா? அதாவதுங்க, இவருங்க periyar வாழ்ந்த காலத்திலேயே அவரை சாடியவர்கள் ரொம்ப பேர். அதுக்கெல்லாம் தெளிவான விளக்கத்தையும் விரிவுரையும் சொல்லிவிட்டு அதெல்லாம் மிஞ்சி இருக்கக்கூடியவர் periyar. அதாவது பெரியாருக்கு சாடி அவருக்கு யாரும் ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவரை பற்றி என்னென்ன சொல்ல வேண்டுமோ அத்தனை சொல்லி முடிச்சாகி விட்டது. அதையெல்லாம் மீறித்தான் அவர் periyar. பெரியாருடைய வாழ்க்கை இருக்க, அதாங்க இல்லை, அதெல்லாம் எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது.
பெரியாருன்னு கொண்டு வந்திருக்கீங்க.
யார் பிரகா யார் என்ன தெரியாது. தமிழ் தேசியங்கிறது எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. We know only Indian nationalism. ஏன்னா இந்தியா முழுவதும் வாழக்கூடிய இது இருக்கிறோம். இந்தியாவில் உள்ள 25 கோடி முஸ்லீம்களாகிய நாம் என்ன சொல்லி கொண்டிருக்கிறோன்னா, முஸ்லீம்கள்ங்கிற முறையில் குரானை ஒரு கையில் ஏந்தி கொண்டு பயணம் பண்ணுங்க, இன்னொரு கையில் இந்தியர்கள் சாசனத்தை ஏந்தி கொண்டு பயணம் பண்ணணும். Quran in one hand and constitution of India in the other hand. இதுதான் எங்கள் கோரிக்கை. இதில் யார் என்ன, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும் அவருடைய அன்பு மகன் தளபதி mk stalin உம் இன்னும் வரக்கூடிய அவருடைய மகன் அவரும், அது இது ஏதோ ஒரு குடும்ப அரசியலாக நான் நினைக்கவில்லை, ஒரு கொள்கை குடும்பமாக தொடர்ந்திருக்கிறது. இந்த கொள்கை குடும்பம் அன்றும் இருந்தது, இன்றும் இருக்கிறது, நாளைக்கு இருக்கும். அதோடு நாங்கள் அன்றும் இருந்தோம், இன்றும் இருக்கிறோம், என்றும் இருப்போம்.
சார், வக்பு சட்ட திருத்த மசோதா
வக்ஃப் ஆக்ட்ல 19 அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்களா?
ஓகே.
ஐயா, வக்பு
வக்ஃபு வாரி சட்டத்துல 19 அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. அது ஆனா ஏத்துக்கலன்னு சொல்றாங்க.
இல்ல, இன்னைக்கு கடுமையான எதிர்ப்புக்கு இடையே இன்னைக்கு நிறைவேறி இருக்கு நாடாளுமன்றத்துல.
இல்லை சார், இன்றைக்கி நாடாளுமன்றம் ஆரம்பிக்கலையே சார்.
இல்ல, இந்த கூட்டுக்குழு அறிக்கையில நீங்க கொடுத்துருக்கீங்க.
இல்லை, கூட்டுக்குழுவில் அந்த 26 மெம்பர்ஸ் போட்ட கூட்டுக்குழுவில் 16 பேர் bjp சேர்ந்தவங்க, கூட்டணி சேர்ந்தவங்க, 10 பேர் கூட்டணி சேர்ந்தவங்க. இந்த 10 பேரும் அந்த கூட்டுக்குழு நடவடிக்கையிலிருந்து வெளியே வந்துட்டாங்க. ராஜா கிளீனாக சொல்லிட்டாங்க.
வெளியே அனுப்பப்பட்டாங்க.
இல்லை, வெளியே வந்துட்டாங்க, அனுப்பப்படுறதில்லை, வெளியே வந்துட்டாங்க. வந்தது மட்டுமல்ல, அவங்க இந்த கூட்டுக்குழுவில் எடுத்திருக்கிற அந்த வக்குப் சட்டத்துடைய திருத்தங்கள் இருக்கு பாருங்க. 44 திருத்தங்கள் சொன்னாங்க சார். 44 திருத்தங்களில் அது கூட்டுக்குழுவில் இந்த ராஜா உள்ளிட்ட 10 பேர் என்னென்ன திருத்தங்கள் சொன்னார்களோ அந்த ஒரு திருத்தமும் அதில் அக்செப்ட் பண்ணலை. அது இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சியினர் அவரோடு சேர்ந்த கூட்டணியினர் என்னென்ன திருத்தங்கள் சொன்னதாகளோ அந்த திருத்தங்களை மட்டுமே இணைத்து கொண்டு இப்பொழுது இந்த 44 ஆர்டிக்கலையும் மாற்றி என்னென்னமோ பண்ணி அறிவிச்சிருக்கிறாங்க. ஒன்று, அதாவது வக்குப் சட்டங்கிறது இந்த நாட்டில் வந்து இன்றைக்கி நேற்று இல்லை, பிரிட்டிஷ்காரன் காலத்துலேருந்து இருக்குது, அதுக்கு முந்தி இருக்குது. 1400 வருஷமாக வக்குப் சட்டம்னு இருக்குது. இறைவனுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு அறக்கட்டளை அது அறம். அதை வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்கள் கொடுத்தது இருக்குது, இந்து ராஜாக்கள் கொடுத்தது இருக்குது. இது மாதிரி பெரியவங்க இந்து சமுதாயத்தை சேர்ந்த பெரியவர்கள் கொடுத்தது இருக்குது. இது அத்தனையும் சேர்ந்ததான் வக்குஃபு. அதுக்கு இப்போ இந்த சட்டத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு முஸ்லீம் தான் கொடுக்க முடியும். அது 5 வருஷம் முஸ்லீமாக இருந்தது மட்டும் இல்லை, ப்ராக்டிஸ் பண்ணணும். 5 வருஷம் முஸ்லீமாக இருந்து துலோ போயிருக்கணும், பள்ளிவாசலுக்கு போயிருக்கணும். அவன் சட்டத்தில் சொன்னால் தான் வக்குஃபு, மற்ற யாருமே கிடையாது. இன்னும் நான் கேட்குறேன் உங்களுக்கு, இப்போ புறம்போக்கு நிலத்தில் எத்தனையோ பள்ளிவாசல் இருக்குது, தமிழ்நாட்டில் எத்தனையோ தர்கா இருக்குது. இந்த தர்காலாம் யார் கொடுத்தது? எப்போ காலத்தில் வந்தது? நாகூர் தர்காவில் வந்தது, அதுக்கு என்ன ரிஜிஸ்டர் இருக்கா? ஏர்வாடி தர்காவில் இருக்கு, அது எதுவும் ரிஜிஸ்டர் இருக்கா? அது அந்த காலத்தில் கொடுத்தது தானே சார். அதுதானே தர்கா வச்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் செல்லாதுங்கிறார் அவர். அது யாரை முஸ்லீம் கொடுக்கலையே, ரிஜிஸ்டர் பண்ணலையேங்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் உள்ள ரயில்வே சொத்துக்கும் இராணுவ சொத்துக்கும் அதிக மூணாவது சொத்து உள்ளது இந்த வக்கு சொத்து. அந்த வக்கு சொத்துக்களை எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஆட்சியாளர்கள் இந்த முஸ்லீம்களுக்கு உள்ள இந்த வக்கு சொத்தை எல்லாம் கபலீகரம் செய்து அது இல்லாமல் ஆக்கி இராணுவ சொத்துக்களை எப்படி அரசாங்க சொத்துக்களை ஆக்கியிருக்காங்களோ, ரயில்வே சொத்துக்களை எப்படி அரசாங்க சொத்துக்களாக ஆக்கியிருக்காங்களோ, முஸ்லீம் சமுதாயத்துக்கு சொந்தமான வக்குப் சொத்துக்களையும் தனது அரசாங்க சொத்துக்களாக மாற்றுவதற்கான ஒரு சதி இந்த வக்குப் திருத்த சட்டத்தின் மூலம் அரங்கேறி கொண்டிருக்கிறது. அதை எதிர்த்து நாங்கள் கோர்ட்டுக்கு போவோம், நாங்கள் போராடுவோம். நிச்சயமாக அவங்களுடைய எண்ணம் ஈடேற முடியாது, ஈடேற்ற விட மாட்டோம்.
உத்தரகாண்ட்ல பொது சிவில் சட்டம் வந்துடுச்சு. அதாவது
அதான் சார், பொது சிவில் சட்டம்னு உத்தரகாண்டில் வந்தது. 1 கோடி மக்கள் உள்ள உத்தரகாண்டில் பொது சிவில் சொன்னீங்க. பொது சிவில் சட்டத்தில் அங்கே உள்ள எஸ்சி கிடையாது, எஸ்டி கிடையாது. 40% தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அது பொருந்தாதான், மலை ஜாதி மக்கள் உள்ளவங்க பொருந்தாதான். 40% மக்களுக்கு பொருந்தாத ஒரு சட்டத்தை பொது சிவில் சட்டம் சொல்றதே தப்பு. It's a misnomer first. ரெண்டாவது, அங்கே 1 கோடி மக்களில் 40% எஸ்சி எஸ்டி இருக்கிறாங்க. மீதி 60% மற்றவங்களுக்கு சீக்கியர்கள், மற்றவங்களுக்கு முஸ்லீம்கள் வந்து not even 1% முஸ்லீம்களுக்கு. ஆனால் அந்த சட்டத்தில் அவர் சொன்னது பொது சிவில் சட்டம் என்று அவங்க சொல்லியிருக்கிறது. என்ன பொது சொல்லியிருக்கிறாங்க என்ன சொன்னால், குரானில் உள்ள சட்டத்தையே மாத்துறதாக சொல்லியிருக்கிறாங்க. குரானை மாத்துறதுக்கு இவன் யார் சார்? குரானை மாத்துறதுக்கு யாரு? குரானில் சொல்லப்பட்டதை திருத்ததுக்கு யார் அவன்? ஏன்னா சட்டமன்றம் முடிவு பண்ணால் குரானை மாற்றிடுவாங்களா? குரானில் சட்டத்தை மாற்றுறதுக்கு உரிமை யார் கொடுத்தது? ஆக கோர்ட்டில் போனால் நிற்காது.
உச்ச நீதிமன்றமே காமன் சிவில் கோட் கொண்டு வாங்கன்னு சொல்லி
இந்திய அரசு சாசனத்தில் காமன் சிவில் கோடு கொண்டு வர வேண்டும் ஒரு டைரக்டிவ் பிரின்சிபல். அதே இந்திய அரசியல் சாசனத்தை என்னென்னு சொல்லியிருக்கு? ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம சம்பளம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்தியாவில் உள்ள ஆணும் பெண்ணும் யாரும் வேலை இல்லாமல் இருக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கு. வேலை வாய்ப்பு எல்லோருக்கும் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. அதெல்லாம் செய்தியா? அந்த எல்லாம் சொல்லி செஞ்சிட்டியா? ஆணையும் பெண்ணையும் உண்டாக்கினியா? ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமான உரிமையை கொடுத்துட்டியா? ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள வேலை வாய்ப்பை கொடுத்துட்டியா? எந்த மாத்த இந்தியாவில் உள்ள ஜாதி ஒழிப்பு சொல்லியிருக்க ஒழிச்சிட்டியா? இந்தியாவில் உள்ள மக்கள் எல்லாம் ஒரே அண்ணன் தம்பிகளாக வாழ வேண்டும் என்று சொல்லியிருக்கிற அது சொன்னியா? டைரக்டிவ் பிரின்சிபல் அத்தனை இருக்கு. அத்தனை விட்டுவிட்டு பொது சிவில் சட்டத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு பேசுறது இது அயோக்கியத்தனத்தில் அயோக்கியத்தனம். ஆக இதை 22வது லா கமிஷன் என்ன சொல்லியது? 22வது லா கமிஷன் சொன்னது என்னன்னு சொன்னா, இது பொது சிவில் சட்டம் என்பது it is neither necessary not desirableன்னு சொன்னாங்க. 22வது லா கமிஷன் சொன்ன ரிப்போர்ட், அந்த ரிப்போர்ட்டையே தூக்கி வச்சுட்டு ஓரமாக வச்சுட்டு வெளியிடாம அந்த ரிப்போர்ட்டு சொன்னதுக்கு மாற்றமா ஒரு ஸ்டேட்ல உள்ளவன் ஒரு பொது சிவில் சட்டம்னு சொல்லி பொதுவே இல்லாத ஒரு சட்டத்தை கொண்டு வந்து சொன்னா இந்த நாட்டில் உள்ளவங்க ஏமாந்து போவானா? வேடிக்கையாக இருக்குது. ஆக நாட்டில் எத்தனையோ வேடிக்கை, இது ஒன்று. இத்தனை வேடிக்கைகளை இன்னும் அதிகமாக தான் பார்க்க போகிறோம். வேடிக்கைகளை பார்த்து நாங்கள் பழக்கப்பட்டவங்க. வேடிக்கை பார்ப்பது எங்களுக்கு வாடிக்கை. அத்தனையும் தூக்கி எறிந்து எங்களுடைய வாழ்வை நாங்கள் செலுத்திக் கொண்டிருக்கிறோம். இந்த தொகுதியில் பொறுத்த வரைக்கும் சந்திரகுமாரை அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் எல்லாரும் சேர்ந்து வெற்றி பெற செய்வதற்கு நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த வாக்காளர் அத்தனை பேரும் அதனை செய்வார்கள் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.